ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பார்த்தீங்களா வந்து புதுசாக ஒன்று வாங்கியிருக்கிறேன். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். என்னன்னு பார்த்தீங்களா வந்து கோழிக்கு வந்து தீவனம் போடுவோம்ல, ஸோ அது மாதிரி கோழிக்கு, காடைக்கு, கோழி குஞ்சுகளுக்கு தீவனம் போடுவோம், அதுதான் வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு காமிக்கிறேன் பார்த்தீங்களா. ஸோ இது மாதிரி மொத்தம் 4 பீஸு. ஸோ நீங்கள் பார்த்தீங்களா 1 2 3 4 பீஸ் இருக்குது. 4 பீஸ் இருக்குது. ஸோ இது நான் உள்ள வைக்கிறதுக்கு வாங்கியிருக்கிறேன், தீவனம் போடுறதுக்கு. இது எப்படி வைக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்களா, நான் இதில் தீவனத்தை வச்சுட்டேன். தீவனத்தை வச்சு ஸோ இந்த மூடி இருக்குது, மூடியால் வந்து பூட்டிக்கலாம். பூட்டிட்டு இப்படி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். கோழி குஞ்சுகள், காடை எல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கோழிங்களும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது வாங்கியிருக்கேன். So thank you friends, thank you.